புதிய வாகனம் வாங்கினாலும் அல்லது கடை திறந்தாலும் முதலில் எலுமிச்சை பழத்தை நசுக்குவது ஏன் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஆன்மீக காரணம், எலுமிச்சை துர்க்கை மற்றும் காளிக்கு உகந்தது. இது நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகளையும் பொறாமை பார்வைகளையும் ஈர்த்து கொள்ளும். எலுமிச்சையை நசுக்கும் போது அதுவரை அந்த பழம் ஈர்த்து வைத்திருந்த எதிர்மறை ஆற்றல் அப்படியே சிதறி அழிந்துவிடும். அறிவியல் காரணம், முற்காலத்தில் மாட்டு வண்டிகளில் பயணம் செய்த போது எலுமிச்சையின் சாறு மாட்டின் குழம்புகளில் பட்டு கிருமிகளை அழிக்கும் கிருமி நாசினியாக செயல்பட்டது. எலுமிச்சை சாற்றின் மணம் பாம்புகள் மற்றும் விஷப்பூச்சிகளை வண்டியை நெருங்க விடாமல் தடுக்கும் ஒரு இயற்கை விரட்டியாக இருந்தது. திருஷ்டி கழிக்க பயன்படுத்தும் எலுமிச்சை நான்கு துண்டுகளாக வெட்டி நாற்சந்தியில் எறிவது நான்கு திசைகளில் இருந்தும் வரும் தீமைகளை தடுக்கவே. வண்டியில் எலுமிச்சை நசுக்குவது என்பது அந்த பயணத்தில் எந்த ஒரு விபத்தும் நேராமல் இருக்க பலி கொடுப்பதற்கு சமமான ஒரு சடங்கு. வாசலில் எலுமிச்சை நசுக்குவது வீட்டிற்குள் நுழையும் நபர்களின் மனதில் இருக்கும் தீய எண்ணங்களை வாசலிலேயே வடிகட்டி.